உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களில் நான் அவரை காண்பேன் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு கடைசி நாளில் உயிரோடு இருக்கிற மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் மேல் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க போகிறேன். வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. கர்த்தருக்கு பயப்படுறது ஒரு ஜீவ ஊற்று, அதனால மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். மரண கண்ணிகள் என்றால் என்ன? நீங்க வேகமாய் வழியிலே போகிறீர்கள், திடீரென இன்னும் ஒரு வாகனம் வந்து உங்களுடைய வாகனத்தோடு மோதுகிறது, அதிலே நீங்கள் மரித்து போகிறீர்கள். ஒரு மரண கண்ணி. குறிப்பிட்ட ஒரு வியாதி வருகிறது, அந்த வியாதியை மருத்துவர் சோதிக்கிறார், பார்க்கிறார். ஐயோ நீங்க லேட்டா வந்துட்டீங்களே, தாமதமாயிட்டுதே, ஐயோ இன்னும் அநேக நாட்கள் வாழ முடியாது, இதோ சீக்கிரமாய் நீங்கள் மரிக்க போகிறீங்க, அந்த வியாதி முற்றிவிட்டது என்னும் மரண கண்ணிகள். எங்கேயாவது வியாதி வந்து அதிலே ஒரு கண்ணி அந்த வியாதி வைத்து உங்களை மரணத்துக்குள்ளே வீழ்த்தும். இப்போ மரண கண்ணிக்கு தப்ப வேணுமானால் உங்களோட வாழ்க்கையில வருகிற எல்லா மரண ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் நீங்க தப்ப வேண்டுமானால் நீங்க ஒரே காரியம் செய்ய வேணும், கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். தேவனுக்கு நீங்க பயப்படுகிறவர்களாய் உங்களோட வாழ்க்கையிலே இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே மரண ஆபத்துக்களுக்கு தப்புவிப்பார், மரண விபத்துக்களுக்கு தப்புவிப்பார், மரண நோய்களின் வலைகளுக்குள்ளே சிக்காமல் உங்களை மீட்டெடுப்பார். காரணம் என்னவென்றால் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள். நீங்கள் யாருக்கு பயப்படுகிறீர்கள்? மனிதர்களுக்கு பயப்படுகிறீர்கள், மனுஷர்களுக்கு பயப்படுகிறீர்கள், வேறு வேறு பலவிதமாய் நீங்க பயப்படுகிறது உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறதே, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவருடைய யாவற்றையும் உண்டாக்கின ஒரே ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து. அவருக்கு நீங்க பயப்பட்டா மரண கண்ணிகளுக்கு நீங்க தப்பலாம். இதுவரையும் உங்களோட குடும்பத்துல மரண கண்ணிகளுக்குள்ளே சிக்கி மரித்தவர்கள் நிமித்தம், மரித்து போனது நிமித்தம் நீங்கள் கலங்குகிறீர்கள் அல்லவா? விபத்திலே மரித்தார்கள் உங்களோட குடும்பத்திலே, உங்களோட குடும்பத்திலே கொள்ளை நோயிலே மரித்தார்கள், உங்களோட குடும்பத்திலே பலவிதமான வியாதியினாலே மரித்தார்கள், தவறுதலாய் நடந்த சில காரியங்கள் நிமித்தம் மரித்தார்கள், பிறர் செய்த தவறு நிமித்தம் நீங்கள் எதிர்பாராம அந்த இடத்துக்கு போய் போனது நிமித்தம் மரித்தீர்கள். காரணம் என்ன? இப்படித்தான் மரணம் வந்து போகிறது. இப்படிப்பட்ட மரணக்கணி, நல்ல மனுஷனா இருந்தாரே, திடீரென்று மரித்து போனாரே, என்ன ஆயிற்றுன்னு தெரியாது. சமுதாயமும் ஜனங்களுக்குள்ளே கேள்விகள் வரும். இவர் நன்மை செய்த மனிதனே, நல்ல மனிதனே, எல்லாருக்கும் பிரயோஜனமா இருந்த மனிதனே, என்ன ஆயிற்று அவருக்கு என்று சொல்லி பிறர் உங்களை பார்த்து வேதனைப்பட வேதனைப்படுவார்கள். அல்லது நீங்கள் பிறரை பார்த்து வேதனைப்படக்கூடும். ஏதோ ஒரு சூழ்நிலையை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? தேவனுக்கு பயப்படாதனால மரண கண்ணிகளுக்கு, இந்த மரண ஆபத்துக்கள் இருந்து அவங்கள தப்பு வைப்பார் இல்லை. தேவனை முதலாவது நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் உங்களோட குடும்பத்தில் திரும்ப திரும்ப மரணங்கள், ஏன் திரும்ப திரும்ப மரணங்கள் முடிவில்லாமல் வந்து கொண்டு இருக்கிறது? இனி இவர் மரித்து விடுவாரோ இந்த குடும்பத்தில், இனி அவர் மரித்து விடுவாவோ என்று சொல்லி ஒரே மரண பயம், மரண ஓலமாய் இருக்கும். என்னது, எங்களோட குடும்பத்தில் எல்லாரும் பால வயதுல மரித்து விடுவார்களோ, எங்க குடும்பத்துல எல்லா சகோதரிகளும் மரித்து விடுவார்களோ இளம் வயதுல, எங்க குடும்பத்துல ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட வயதுல எல்லாரும் மரித்து மரித்து போய்விடுகிறார்களோ என்ற ஒரு கலக்கம் இருக்கலாம். ஆகவே இதுதான் மரண கண்ணிகள். ஒரு குடும்பத்திலே ஒரு ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள். அந்த ஏழு சகோதரர்கள் அந்த ஏழு சகோதரர்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசு வந்தோடனே அந்த வயசுல அந்த மூத்த சகோதரன் இருதய வியாதியினாலே மரித்து விடுவார். திரும்ப ரெண்டாவது சகோதரன் அந்த குறிப்பிட்ட வயது வந்தோடனே அவரும் மரித்து விடு. இப்படியாய் ஆறு பேரும் மரித்து விட்டார்கள். ஏழாவது சகோதரனுக்கு அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது வரும்போது அந்த அதுக்கு முதல்ல இருந்து அவருக்கு ஒரே பயம், ஒரே வேதனை, ஒரே துக்கம். எனக்கும் இந்த மரண கண்ணி வரப்போகிறது, நானும் இந்த வயதிலே மரிக்கப் போகிறேன் என்று அவர் கதற ஆரம்பித்தார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் அறிந்தார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு பயக்க பயப்படுகிறவர்களை தேவன் மரண கண்ணிகளுக்கு தப்பு வைக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, மரண கண்ணிகளுக்கு அவர் தப்பு வைக்கிறார் என்றே அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சொந்த தெய்வமாய் ஏற்ற ஏற்றுக்கொண்ட போது மற்ற சகோதரர்கள் மரித்த அந்த அனுபவத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட வயசுல அவர் மரிக்காதபடி பிழைத்தார். அவர் இன்னும் அதிக வயசு கூட வாழ்ந்தார். இன்னும் வாழ்ந்து கொண்டு இருந்து அவர் அந்த எல்லையே தாண்டி விட்டார். காரணம், இயேசு மரண கண்ணிகளுக்கு தப்புவிக்கிற தேவன். உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பரம்பரை சாபம், பரம்பரை பிரச்சனை, தலைமுறை தலைமுறையாய் வருகிற ஒரு பிரச்சனை இருக்கலாம் மரண கண்ணியாய். ஆனா இயேசுவை நீங்க அறிந்து கொண்டு இயேசுவுக்கு பயப்படுங்கள். ஏன் இயேசுவை அறிய வேண்டும்? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இந்த உலகத்திலே சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய இயேசு மனிதனாய், மனித அவதாரமாய் பூமிக்கு வந்தார். அவர் இந்த பூமியிலே வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருக்கு நீங்க பயப்படுங்கள். ஏனென்றால் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காய் தன் ரத்தத்தை எல்லாம் சிந்தினார், உங்களுக்காய் சிலுவையில் அறையப்பட்டார். இப்படியாய் நேசிக்கிற ஒரு தெய்வம் நீங்க செய்த பாவத்துக்கு பதிலாய் இயேசு மரித்தார். உங்களுடைய வியாதியை இயேசு தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். உங்களுக்கு சுகத்தை அவர் வாக்களித்து தருகிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் எங்கே உண்டு? அவர்தான் இயேசு. ஆகவே இவரை அறிந்து கொள்ளுங்கள். இவரே தேவன், இவரே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். இவருக்கு பயப்படுங்கள் இயேசுவுக்கு. அப்பொழுது அது ஜீவ ஊற்று, அது ஜீவனுள்ள ஒரு ஊற்று எப்படி தொடர்ந்து ஊற்று அப்படியே திறந்து ஊறிக்கொண்டே இருக்குமோ, தேவைகளை சந்திக்குமோ, அதே போல நீங்களும் கர்த்தருக்கு பயப்படும் போது உங்களுக்கு எந்த மரண ஆபத்தும் வராதபடி தேவனாகிய இயேசு காத்து கொள்ளுவார் என்று வாக்களிக்கப்படுகிறது. ஆதலால் இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனாலதான் இந்த இந்த காலத்துல ஏற்படுகிற எல்லா மரண ஆபத்துக்கள்லையா உங்களுடைய உறவுகளை, நண்பர்களை, சொந்தங்களை, பெற்றாரை அல்லது பிள்ளைகளை இழந்து நீங்கள் போய் இன்று துன்பத்தில் இருக்கிறீங்க. ஐயோ, மரணம் கொன்று போட்டு விட்டதே, இனி மரணம் எப்பொழுது வரும் என்னை கொல்ல என்று உங்களோட வாழ்க்கையில் ஒரு மரண பயம் உண்டாயிருக்கும். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமத்தனத்துக்கு உட்பட்ட யாவரையும் விடுதலையாக்கும்படி இயேசு வந்தார். அந்த மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை இயேசு தம்முடைய மரணத்தினாலே அழித்தார். அவர் மரணத்தை ஜெயித்து எழுந்தவர் உயிரோடு இருக்கிறார். ஆதலால் தைரியமாயிருங்கள் பிரியமானவர்களே. அவர் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அவர் உங்களோட வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார். மரண கட்டிலிருந்து உங்களை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பயந்து வாழுங்கள். அவர் மரண ஆபத்துக்கள் உங்களோட வாழ்க்கையில வராதபடி காக்கும் தெய்வம்.
இதோ நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய போகிறேன். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். நீதி உள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இதோ ஆண்டவரே, மரண பயத்தினால பிடிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தாக்கி கொண்டிருக்கிற மரணத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அவருடைய வாழ்க்கையை விட்டு விலகும்படி கட்டளை கொடுக்கிறேன். அன்புள்ள இயேசுவை, சிலுவையில் உங்களுக்காய் மரித்த ரத்தம் சிந்தினவரே, உம்முடைய இரத்தத்தினாலே இவருடைய இருதயங்களை கழுவி இயேசுவே, எனக்குள்ளே வாரும் மரண கண்ணிகளுக்கு என்னை தப்புவியும் என்று கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயங்களுக்குள்ளே என் ஆண்டவரே நீங்க பிரவேசித்து அவங்களுடைய பாவங்களை மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி பரிசுத்தமாக்கி அந்த இருதயத்துக்குள்ளே இயேசுவே நீங்க சொந்த தெய்வமாய் வீற்றிருங்கப்பா. ராஜாதி ராஜாவாய் சிங்காசனத்தில் வீற்றிருங்க ஆண்டவரே. அப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு மரண கண்ணிகள் வராதபடி, மரண சம்பவங்கள் ஆபத்துக்கள் வராதபடி நீர் பாதுகாப்பீர். அப்படியாய் நீங்க செய்யுங்க. மரண பயத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படும்படி ஜெபிக்கிறேன். மரணத்தின் கட்டுக்கள் அறுந்து போவதாக, எல்லா வேதனைகளும் நீங்கி ஒவ்வொருவரும் சுகமாவார்களாக. நீர் அப்படி செய்கிறதுக்காய் கோடி கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, மரண கண்ணிகளுக்கு நீங்க தப்பும்படி இயேசுவுக்கு பயப்படுங்கள். ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.